வயநாடு நிலச்சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக புகைப்படம் வெளியான நிலையில் தற்போது அவர்கள் உயிருடன் இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
இயற்கையின் கோர தாண்டவத்தால் வயநாடு கடும் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. Kerala வில் பருவமழை தீவிரமடைந்ததால் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மண்ணில் புதைந்து உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. மேலும் பலரும் காணாமல் போயுள்ளனர். அங்கு மீட்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நள்ளிரவில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவால் மக்கள் அனைவரும் தப்பிக்க முடியாமல் சிக்கி உயிரிழந்துள்ளனர். பல இடங்களில் மனித உடல்கள் சேற்றில் சிக்கி உருக்குலைந்து காணப்படுவதால் அடையாளம் கண்டுபிடிக்க தாமதமாகும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மத்திய மற்றும் மாநில அரசு படைகளானது தொடர்ந்து துரிதமாக செயல்பட்டு அனைவரையும் மீட்டு வரும் நிலையில் நாளுக்கு நாள் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையானது அதிகரித்துக் கொண்டே வருவது மக்களை பெரும் துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த நிலையில் வயநாடு நிலச்சரிவில் சிக்கிய வீட்டிலிருந்த மூன்று பேரின் புகைப்படம் இணையத்தில் வைரலாகியது. அவர்கள் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் அந்த புகைப்படத்தில் உள்ள தீரஜ் என்பவர் தற்போது அனைவரும் பாதுகாப்பாக கேம்பில் இருப்பதாக கூறியுள்ளார். இதனால் நெட்டிசன்கள் சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.